கயல்விழி அவர்கள் முடிவு இருக்கிறது தான் கட்சியின் முடிவா?
வளர்க்கிற ஒரு கட்சியில இப்படிப்பட்ட சில கருத்து மாறுபாடுகள், அதனால வருகிற பிரிவு, இதெல்லாம் இருக்கும். தன் தன்னை முன்னிறுத்த வேண்டும் என்று நினைக்காததுனால்தான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் தான் அவர் போட்டுக்கிட்டார். நேற்று பேசினவங்க எல்லாம் உதய நம்ம தலைவர் சொல்றோம், உதயநிதி எல்லாம் இப்ப தலைவர் ஆயிட்டாங்க, இளைய தளபதின்னு சொல்றோம், தலை தலை தலைவன் சொல்றோம். ஆனால் தொடக்க காலத்திலிருந்து அவர் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் தான். எப்படி இருந்தது முதல்ல நம்ம கட்சி? யார் தமிழன் கேட்டான் இல்லையா? இன்னைக்கு இவர் தமிழ் இல்லாவிட்டால் வேற யார் தமிழர் என்று திருமாவளவன் புத்தகம் எழுத வச்ச கட்சி நம்ம கட்சி. அதுக்கு முக்கிய காரணம் seeman. வரலாறே மறைக்கப்படுகிற ஒரு பெரும் போராட்டத்துல ஈடுபட்டிருக்கும் போது இல்ல தலைவனா இவன் பேச்சு கேட்கறதா, இது பேச்சு கேட்கறதா, இவங்க வந்துட்டாங்களான்றதுலாம் வீண் பரப்புரைகளாக பாக்குறேன். அவங்க ஒரு வழக்கறிஞர், வழக்கறிஞர்ன்றதால என்னுடைய தென்சென்னையுடைய நான் போட்டி இருக்க தென்சென்னையுடைய சட்ட ஆலோசகராகத்தான் அவங்க இருக்காங்க.
சட்ட ஆலோசனை. அதே மாதிரி வேட்பாளரும் அவங்க தான் தேர்வு செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்களே, அதை என்ன பாக்க எப்படி பாக்குறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் நான் மட்டுமே, நானே சாட்சி, நானே உதாரணம். என்னை தெரிவு செய்தது.
இப்ப தேர்தல் நேரத்துல வந்தாலே நாம் தமிழர் கட்சியை விட்டு ஏதாவது ஒரு நிர்வாகிகள் வெளியே போயிட்டே தான் இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாத்தீங்கன்னா ஐயா வீணர் சாரகன் வெளியே போனாங்க. இருபத்தொன்னுல அண்ணன் கல்யாண சுந்தரம் ராஜீவ்காந்தி அவங்க போனாங்க. இப்ப வெற்றி குமரன், புகழேந்தி மாறன், தியாகராஜன் இவங்க எல்லாம் வெளியே போறாங்கல்ல. இவங்கெல்லாம் வெளியே போறது கட்சிக்கு பின்னடைவா இருக்குமா?
இது முன்னாடி சொன்னோம்னா நான் வளர்கிறேனே மம்மி அப்படின்றதான் சொல்ல வேண்டியதா இருக்கு. வளர்க்கிற ஒரு கட்சியில இப்படிப்பட்ட சில கருத்து மாறுபாடுகள், அதனால வருகிற பிரிவு, இதெல்லாம் இருக்கும். அந்த பிரிவுகள் வந்து நான் அவர்களை ஒவ்வொருவரை பற்றியும் தனிப்பட்ட முறையில நான் விமர்சிக்கவோ முடியல, அது அவர்களை சார்ந்தது. ஆனால் ஒரு தமிழ் தேசிய சிந்தனை என்ற ஒன்றுல போகும்பொழுது seeman அடிக்கடி சொல்றது தாண்மைன்னு சொல்லுவோம், ஆணவத்தை தான் தாண்மைன்னு சொல்லுவோம். அந்த தாண்மை இருக்கக்கூடாது. அப்படியே அந்த தாண்மை இருந்து நீங்கள் ஏதோ வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு போகிறீங்கன்னா அந்த தமிழ் தேசிய சிந்தனை வளரணும்னு நினைக்கிறவங்க அமைதியாயிடுவாங்க. இப்படி குரல் கொடுக்க மாட்டாங்க. அவங்க ரெண்டு பேராவது தெ தெளி வெளிப்படையா வேற கட்சிக்கே போயிட்டாங்க. இவங்க வேற ஊடகத்துக்கு போய் பேசவே மாட்டாங்க, பேச வேண்டிய தேவையே இருக்காது. ஏன்னா இங்கு மீட்டெடுக்க வேண்டியது தமிழ்நாடு, இனம், மொழி. கண்ணுக்கு நேரம் பார்த்துட்டு இருக்க, இங்க இங்க என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு இருக்க. இங்கு வந்து நமக்குரிய தாண்மை இங்க வந்து வரவே கூடாது. அது வருத்தப்பட்டு அவர்கள் நீங்கினார்கள் என்ற அமைதியாக இருந்தோம். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, தமிழ்ச்செல்வியாக இருக்கிற மனதில் இருக்க தமிழ் தனிப்பட்ட கருத்து. நான் எனக்கு வந்தால் நேர்ந்தால் கூட அமைதியாக கடந்து செல்ல வேண்டும். ஏன்னால் நாம் எடுத்து வைக்கிற புரட்சி என்று புரட்சி கருத்து என்று பெரிய கருத்து. நமக்கு எதிரி வேற எங்கேயுமே இல்லை. பல எழுபத்தைந்து ஆண்டுகளாக வளர்த்து விட்டிருக்கிற மாபெரும் இது, அதை முறியடிக்கணும்னு இருக்கிற ஒரு பெரும் நிலையில இருக்கும்போது இதையெல்லாம் ரொம்ப ஒண்ணுமே இல்லை. நான் இது அந்த பிரச்சனையோடு பார்க்கிற பொழுது ஒரு வலிய பெரிய சிங்கத்தை எடுத்து போரிடுகிற பொழுது நமக்கு இதெல்லாம் நினைச்சு பார்த்துருந்தோம்னா எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து வெளியில அவர்கள் வந்து பேச பேசாமல் இருந்தால் நலமா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, கட்சியில வந்து seeman அவர்களின் மனைவி கயல்விழி அவங்களோட முடிவு தான் எல்லா முடிவாகவும் இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. உண்மையிலே கயல்விழி அவர்கள் முடிவு இருக்கிறது தான் கட்சியின் முடிவா?
இதுவரை அப்படி இல்லை.
ம்.
சீமானுடைய முடிவு தான் முடிவு. எத்தனையோ கூட்டத்துல சொல்லிட்டார்.
ம்.
ஏன்னா ஒரு ரயில் நிலையம் போய் ரயில் ஓடணும்னாலும் ஒரு பேருந்து ஓடினாலும் ஒரு நடத்துனர் தாண்டா இருக்கணும், ஒரு நடத்துனர் மட்டும்தான் நடத்தினாதான் முடியும். எல்லாரும் நடத்தி நடத்திட்டு நீங்க பேருந்து நடத்துற மாதிரி எல்லாரும் இது பண்ண முடியாது. அதனால நீங்க வந்து ஒருத்தந்தான் அதை முடிவு எடுக்க முடியும்.
ம்.
எவ்வளவு ஒரு தன் தன்னை முன்னிறுத்த வேண்டும் என்று நினைக்காததுனால்தான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர்னு அவர் போட்டுக்கிட்டார்.
ம்.
நேத்து பேசினவங்க எல்லாம் உதய நம்ம தலைவர் சொல்றோம், உதயநிதி எல்லாம் இப்ப தலைவர் ஆயிட்டாங்க, இளைய தளபதின்னு சொல்றோம், தலை தலை தலைவன் சொல்றோம்.
ம்.
ஆனால் தொடக்க காலத்திலிருந்து அவர் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் தான்.
ம்.
அப்படிப்பட்ட ஒருங்கிணைப்பாளராக இருக்கிற அவர் ஒரு இன்று தலைவருக்கான முடிவை எடுக்கிற பொழுது மட்டும் என்ன ஒரு தலைவனுடைய முடிவுன்னு பாக்குறீங்க, அது ரொம்ப தவறு. இங்க கருத்து தான், என்ன என்ன எதை நோக்கி போறோம், நமக்கு எதிரிகள் எங்க இருக்கிறாங்க, எதை நோக்கி போறோம் கேளுங்க.
ம்.
இப்ப அது அல்ல வெற்றி. என்ன இன்னைக்கு நாம நிரூபிக்க வேண்டிய நிலையில இருக்கிறோம், உறுதிப்படுத்துற நிலையில இருக்கோம். எப்படி இருந்தது முதல்ல நம்ம கட்சி, யார் தமிழன் கேட்டான் இல்லையா? இன்னைக்கு என்ன இவர் தமிழ் இல்லாவிட்டால் வேறு யார் தமிழர் என்று திருமாவளவன் புத்தகம் எழுத வச்ச கட்சி நம்ம கட்சி.
வேற யாரு தமிழ்?
அதுக்கு முக்கிய காரணம் seeman, seeman தம்பி.
ம்.
இதெல்லாம் உணரும். திராவிட களஞ்சியம் இன்னைக்கு வந்திருக்கும் தமிழ் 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 சங்க இலக்கியங்கள். திராவிட கலைஞர்கள் பேர் வைக்க துணிஞ்ச ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடனே துணிஞ்ச அந்த துணி துணிவை யார் விரட்டி அடிச்சது?
நாம் தமிழர்.
இன்னைக்கு ஆஹ் தமிழ் இலக்கியமாக இருக்குது இன்னைக்கும், இல்லாட்டா திராவிட களஞ்சியா மாறி இருக்கும்.
ம்.
வரலாறே மறைக்கப்படுகிற ஒரு பெரும் போராட்டத்துல ஈடுபட்டிருக்கும் போது இல்ல தலைவனா இவன் பேச்சு கேட்கறதா இது பேச்சு கேட்கறதா இவங்க வந்துட்டாங்களான்றதுலாம் வீண் பரப்புரைகளாக பாக்குறேன். அவங்க ஒரு வழக்கறிஞர், இன்று நேற்று இல்ல அவங்க அரசியல் பாரம்பரியம்.
ம்.
காளிமுத்தையோட மகள் அவங்க, எவ்வளவு பெரிய அரசு அரசியல் பாரம்பரியத்துல வந்தவங்க.
ம்.
அவங்க ஒரு இது வரைக்கும் அவங்க வந்து நம்ம வந்து பொதுச் செயலாளர் பதவியிலே வைக்கல. தேவையில்லாத கருத்துக்களை இது வெல்வதற்கு அவர்கள் பேசுவதற்கு எதுவும் இல்லை. அதற்காக இப்படி மற்றவர்கள்லாம் பேசி பேசி வளர்க்கிற ஒரு இதுவாக தான் பார்க்கிறேன் தவிர இது வந்து இல்லை. தென் அவரு வழக்கறிஞர்ன்றதால என்னுடைய தென்சென்னையுடைய நான் போட்டி இருக்க தென்சென்னையுடைய சட்ட ஆலோசகராகத்தான் அவங்க இருக்காங்க.
சட்ட ஆலோசனை. ம்.
இதுவரை அப்ப அந்த அளவுக்கு தான் தெரியும் அதை வந்திருக்கு. புதுசாக அவர் திட்டமிடுறாங்க இவங்க திட்டமிடுறாங்கன்னா வீண் வாதமாகத்தான் நான் பார்க்கிறேன்.
அதே மாதிரி வேட்பாளரும் அவங்க தான் தேர்வு செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்களே, அதை என்ன பாக்க எப்படி பாக்குறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் நான் மட்டுமே, நானே சாட்சி, நானே உதாரணம்.
ம்.
என்னை தெரிவு செய்தது seeman மட்டும்தான், ஒரே ஒரு ஆள், நான் மட்டும்தான், எங்கள் குடும்பம் மட்டும்தான் இருக்கு.
ம். ம்.
அதனால உட எடுத்த சரிய முடிவு அவ்வளவுதான். இது நான் இதுதான் நான் சான்றா சொல்றேன்,
அப்ப வந்து வேட்பாளர் seeman அவர்கள் தான் தேர்வு செய்யறாரு, அவங்க மனைவி தேர்வு செய்யல.
வேற எந்த சந்தேகமும் இல்லை, ஐயமும் இல்லை.
சரி, திமுக என்ன சொல்றாங்கன்னா அடுத்து தேமுதிகவா மாறி வருது நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன பதில் கொடுக்க விரும்புறீங்க?
அது நான் இப்ப முன்னாடி சொன்ன பதில் தான் அதுக்கும்.
ஆ.
வீண் வ- வதந்திகள், வீண் வதந்திகள். மீண்டும் சொல்றேன், நான் வளர்கிறேனே மம்மி, அவ்வளவுதான்.
உங்க வளர்ச்சி இது இல்லாம இந்த மாதிரி பொய் குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க.
ஆ
எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றிப்பா, வாய்ப்புக்கு நன்றி.